உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சென்னையை பண்டரிபுரமாக மாற்றப் போகும் ஒரு மாபெரும் வைபவம். சென்னையில் பண்டரிபுரம். தொடர்ந்து மூன்றாவது வருடமாக சென்னையில் பண்டரிபுரம் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறது சங்கரா தொலைக்காட்சி. இந்த பெரும் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு ஹரிகதா மூலம் கடவுளை நம் மனக்கண்ணால் காணச் செய்யும் India's one and only Harikatha Chudamani Visakha ஹரியின் மனதை உருக வைக்கும் மாதா விட்டல பிதா விட்டல விசேஷ ஹரிகதா நிகழ்ச்சி. விட்டலனின் லீலைகளை நம் காதுகளுக்கு இனிமையாய் கொண்டு சேர்க்க அபங்கத்தினை ஜுகல்பந்தியாக வழங்க வருகிறார்கள் உலக பிரசித்தி பெற்ற மகாராஷ்டிராவை சேர்ந்த இசை மேதைகள் ஜெய்தீர்த் மேவுண்டி மற்றும் ஆனந்த் பாட்டே. வருடா வருடம் பண்டரிபுரத்தை நோக்கிய வார்க்கரி யாத்திரை அனுபவத்தினை நம் கண் முன்னே கொண்டு வரும் நாட்டிய நிகழ்ச்சி. நம்மை நோக்கிய விட்டலனின் வருகையாக சென்னையில் பண்டரிபுரம் நடைபெறும் நாள் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணி முதல். இடம் நாரதகான சபா, ஆழ்வார்பேட்டை, சென்னை. புதுவித பக்தி அனுபவத்தினை பெற உங்களுக்கான டிக்கெட்டுகளை புக் my ஷோவில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine six triple seven six one three five two.
ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது நாமாவளி கபர்தினி.
கபர்தினி கலாமாலா
இது வந்து ஒரு சிற்ப சாஸ்திர நோக்கில் பார்த்தோம்னா மிக விரிவான ஒரு பொருளை தரக்கூடியதாக இருக்குது. ஏன் இதை சிற்பசாஸ்திரம்னு சொல்கிறோன்னா, கபர்தினா ஜட, இப்போ வந்து சிற்பத்தில் வந்து பழனியாண்டி சிற்பம் அடிக்கணும்னு வச்சுக்கோங்க, அது மொட்டை தலையாக இருக்கும். அதே சுவாமிநாத சுவாமி செய்கிறோம் அப்படின்னா அது குடுமி இருக்கணும் தலையில், மொட்டை தலை வேறு குடுமி வேறு. அதுக்கப்புறம் சோமாஸ்கந்தர் அப்படிங்கிற சாமி இல்லை கல்யாண சுந்தரர் வடிக்கிறோம் அப்படின்னா தலையில் கிரீடம் இருக்கணும். கிரீடம் வேறு, மொட்டை தலையாக இருக்கிறது வேறு, குடுமி வேறு. அது அம்பாளுக்கு பார்த்திங்கன்னா சாய் கொண்டையாக போட்டுருவாள். இப்போ அபிராமி, மதுரை மீனாட்சி அம்மன் அதில் பார்த்திங்கன்னா அந்த ஒரு வளைவான கொண்டை போட்டிருக்கும். அப்போ இதுக்கு வந்து தலைக்கோலம் அப்படின்னு, தலை அழகு. அது சரி, இப்படி கிரீடம் வச்சு போடுறதுக்கும் ஜடையாக வச்சு போடுறதுக்கும், இப்போ இந்த ஜடைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கற்றையாக இருக்கும். கற்றை வார் சடை, வார்னு பிரிந்து இருக்கக்கூடிய ஜடை தட்சிணாமூர்த்திக்கு இருக்கும் பார்த்திங்கன்னா. நடராஜாவுக்கு விரி சடை, ஜடை தனித்தனியாக பிரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி அம்பாளுக்கு கபர்தினி அப்படின்னு. அப்போ இந்த தலைக்கோலங்களை வச்சு சிற்பசாஸ்திரம் ஏதோ ஒரு பெரிய ஆற்றலை, ஒரு ஏதோ ஒரு தகவலை நமக்கு அறிவிக்கிறது. இப்போ நடராஜர்கிட்ட இருக்கிற விரிசடை எதை அறிவிக்கிறது அப்படின்னா, அவர் ஆடும்போது அந்த ஜடையானது பிரிஞ்சுக்குது, வேகமாக ஆடுறாருன்னு அர்த்தம். அதே எரிசிகை அப்படின்னு மாரியம்மன், காளியம்மன் இதுக்கெல்லாம் பார்த்தா சினக்குறிப்பு, கோபத்தை குறிக்கிற வார்த்தை. அதனால் சற்று சாய்வாக தலை போட்டு எரிசிகை எரியிற மாதிரி போட்டிருப்பாங்க. இப்போ வந்து தேவலோக மங்கை அப்படின்னு காமிக்கிறதுக்கு கரண்ட மகுடம்னு பேர். ஒரு விதமான மகுட அலங்காரத்தோடு இருப்பாள் தேவசேனா. ஆனால் வள்ளி பூ உலக மங்கை, அதனால் அவளை போடுறதுக்கு அந்த மாதிரி வேறு விதமான அந்த தலைக்கோல அமைப்புகளை செய்வார்கள். அந்த மாதிரி நிறைய தலைக்கோல அமைப்புகள் இருக்குது. அதில் இந்த கபர்த்தி கபர்தினி அப்படின்னா என்ன அர்த்தம்னா சடையோடு கூடியவள்னு அர்த்தம். இது எதை குறிக்குது அப்படின்னா பெண்களுடைய வயது இருக்கும் இல்லையோ, அதை வந்து தமிழில் சாஸ்திரங்கள்லாம் பார்த்தா பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம்பெண் அப்படின்னு ஏழு விதமான பருவமாக பிரிப்பாங்க. அந்த மாதிரி இந்த கபர்த்தி அப்படிங்கிறது ஒரு அறுபதாம் கல்யாணம் முடித்து பேரம் பேத்தியெல்லாம் எடுத்து தனியாக காட்டுக்கு போய் அந்த காலத்தில் தபஸ் பண்ணுவாள். அறுபதாம் கல்யாணம்னா இந்த காலத்தில் தான் வந்து கோ அந்த கோயிலில் போய் பண்ணிக்கிறா, இல்லை வீட்டில் ஏதோ பண்ணிக்கிறா. அந்த காலத்துலலாம் அறுபதாம் கல்யாணம்னு ஒன்று பண்ணினா வானப்பிரஸ்தாசிரமம், அவள் வந்து கிளம்பிடுவாள், தனியாகவே குடிசையில் தான் இருப்பாள். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை முறை.
பிரம்மச்சாரி அப்படின்னு சொன்னால் படிக்கக்கூடிய பருவம். கிரகஸ்தாசிரமம் அப்படின்னா இல்லற பருவம், மனைவியோடு சேர்ந்து குழந்தைகளோடு இருந்து சில அறங்களை செய்ய சொல்லியிருக்கா. அப்புறம் வானப்பிரஸ்தம், சன்னியாசங்கிறது எல்லாருக்கும் தெரியும், காவி அது மாதிரி கட்டிட்டு சன்னியாசமாக ஆகிட்டுறது, துறவு மேற்கொள்வது. இந்த கபர்த்திங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அறுபதாம் கல்யாணம் முடிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியினுடைய நிலையை சூட்டுவது. இது இந்த அறுபதாம் கல்யாண பெண்மணிக்கு என்ன அர்த்தம்? அந்த அறுபதாம் கல்யாணம் என்னங்கிறது அப்படின்னா, சாதாரணமாக தாயார் தகப்பனார் தான் ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பா, தாரவாத்து கொடுப்பார். பொண்ணோட அப்பா தாரவாத்து பையனுக்கு கொடுப்பார். இப்போ அப்பா அம்மாவாக கல்யாணம், அப்பா அம்மாவுக்கு குழந்தைகள் பண்ணி வைக்கக்கூடிய கல்யாணம் தான் அறுபதாம் கல்யாணம். அப்போ குழந்தைகள் எல்லாம் தன் அறத்தை மிக அழகாக பின்பற்றி தாய் தந்தையரின் மீது அன்பு கொண்டு உள்ளன்பாலும் நன்றியினாலும் தன்னை அறிவித்த சிறப்பினாலும் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பண்ணி வைக்கிறதுன்னு அர்த்தம் அதுக்கு. இப்போ நான் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன், எனக்கு ஒருத்தர் வந்து ஒரு வேலை வாங்கி கொடுக்குறார். அந்த வேலையின் வழியாக நான் வீடு வாங்கினேன், கல்யாணம் பண்ணிட்டேன், குழந்தை குட்டியோடு சௌக்கியமாக இருக்கேன். இப்போ என் பையன் கல்யாணத்துக்கு இருக்கான், அவனும் நல்ல சம்பளத்தில் இருக்கான் அப்படின்னா, அந்த முதல் முதல்ல எனக்கு ஒரு நான் கஷ்டப்பட்டு இருக்கும்போது உதவின ஆள் நம்ம முன்னாடி வந்தால் நம்ம எப்படி விசுவாசமாக இருப்போம்? அந்த மாதிரி ஒரு பெரிய தலைமுறை நியாயம் இந்த கபர்த்தினிங்கிறது. அப்போ அம்பாள் வந்து கொல்லு பேரன் கொல்லு பேத்தி வரைக்கும் எடுத்தான்னு அர்த்தம். வயோவஸ்தா விவர்ஜினி விவர்ஜிதான்னு இதே lalitha sahasranamam தான் சொல்கிறது. இரண்டு முரண்பானா முரண்பாடான குணங்களை அம்பாளுக்கு விதிக்கிறது. இப்போ இந்த கபர்த்தி அப்படின்னு சொன்னால் அவளுக்கு அறுபதாம் கல்யாணம் ஆயிடுத்து பேரம்பேத்தி கொள்ளு பேத்தி வரைக்கும் எடுத்துட்டான்னு அர்த்தம். அப்படி அவர்களுக்கு முறையாக தான் செய்ய வேண்டிய வேத நெறி கடமைகளை எல்லாம் முழுவதுமாய் செய்து முடித்த பண்பை குறிக்கும் நாமாவளி. இந்த ஜடைங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இப்போ அறுபது வயசு ஆகிடுத்து அவளுக்கு தலையில் ஜடை திரிக்கணும். அந்த வானப்பிரசம் ஆத்துக்காரும் அந்த அம்மாவும் மாத்திரம்தான் இருப்பாங்க, வேறு யாரு கூடயும் அவங்க எந்த ஒரு விதமான தொடர்பும் வச்சுக்க மாட்டாங்க. புள்ள குட்டியெல்லாம் இருந்தால் கூட, பேரம்பேத்திலாம் இருந்தால் கூட தனியாக காட்டில் போய் தலை சிறந்தது பயிற்றல்னு சொல்கிறது தொல்காப்பியர் காலத்தில் இது இருந்திருக்கு. அவர் இதை சொல்கிறார், சிறந்தது பயிற்றல். தலைவனும் தலைவியும் தன்னுடைய கடமைகளை எல்லாம் முடித்து பேரம்பேத்திலாம் எடுத்து, நான் இனிமேல் என்னுடைய ஆன்மாவை பற்றி நான் தெரிந்து கொள்ள வேண்டும், இறைவனை பற்றி நான் அறிய வேண்டும் என்பதற்காக வனத்தை குறித்து சென்று தலைவனும் தலைவியும், அதாவது அறுபது வயசுக்கு மேலே அவளுக்கு அப்போ தான் ஜடை திரிக்கணும். அந்த ஒரு பண்பை உணர்த்துவது தான் இங்கே கபர்த்தினி அப்படின்னு சொல்கிறார். அப்போ இந்த அம்பாளை நம்ம கும்பிட்டா என்ன பலன்? இந்த கபர்த்தினா வெறும் ஜடைன்னு அர்த்தம் இல்லை.
அது வந்து ஒரு வயதான அனுபவத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். தென்னை மரத்துலேருந்து தேங்காய் வருது அப்படின்னு சொன்னால் குறைந்தபட்சம் அந்த தென்னை மரம் அஞ்சு வருஷமாவது இருக்கணும். விஞ்ஞானமே வேகமாக வளர்க்க சொன்னாலும் அஞ்சு வருஷமாக அது வளர்ந்தாதான் அது அது காயை கொடுக்கும், தென்னங்காயை. அப்போ அதுக்கு அஞ்சு வயசாக இருந்தால் முடியும். அந்த மாதிரி கபர்த்திங்கிறது வயதை காட்டுறது. அந்த வயது எதை காட்டுறதுன்னா அறத்தின் வழி வாழ்ந்ததை காட்டுறது. அது மீண்டும் எதை காட்டுறது அப்படின்னா அந்த அறத்தின் வழி பின்பற்றியதனாலே பேரம்பேத்தியெல்லாம் எடுத்து அவர்களால் சிறப்பிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த கபர்த்தினிங்கிற நாமாவளியை சொல்லி நாம் கும்பிட்டால் என்ன பலன் அப்படின்னா குடும்ப விருத்தி. அதாவது நம்மளுடைய பையன், அவனுக்கு பையன், அவனுக்கு பையன், கொள்ளு பேரன், அவன் வரைக்கும் ஒரு செழிப்பான வாழ்க்கையை, மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வதற்கு காரணமாக இருக்கக்கூடிய பண்பை கபர்த்தினின்னு சொல்கிறோம். அப்போ அந்த நாமாவளி சொல்லி நம்ம கும்பிட்டா நமக்கும் அந்த மாதிரி ஆயுசு, அந்த மாதிரி சுற்றம், அவர்களுக்கான செழிப்பு, அந்த செழிப்பை செய்ததனாலே ஏற்படுகிற ஒரு நன்றி உணர்வு, இது எல்லாவற்றையும் இந்த நாமாவளி மறைமுகமாக சொல்லுகிறது. சிவபெருமான் வச்சிருந்த மண்வெட்டி ரொம்ப தேஞ்சு போயிருந்ததுதான். சர்வீஸ் மேன் அர்த்தம், அடிக்கடி வெட்டிகிட்டே இருந்தார்னு அர்த்தம். அந்த மாதிரி கபர்தினின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஒரு அறத்தின் வழியான வாழ்க்கையை வாழ்ந்து அதன் வழியாக பெற்ற கொள்ளு பேரன், பேரன், புள்ள இவர்களின் வழியாக நல்ல பிரஜாவிருத்தியோடு வாழ்ந்த ஒரு மூதாட்டி, அதை மாதிரி எனக்கு செழிப்பான வாழ்க்கை, அதை மாதிரி ஞானம், அதை மாதிரி எல்லோரும் என் பேரில் அன்பாக இருக்கக்கூடிய அந்த சூழலை இந்த ஒரே ஒரு நாமாவளி உருவாக்கும். சமஸ்த குடும்பத்துக்கும் க்ஷேமம் பண்ணும். ஒரு தாயாருக்கு ஒரு குழந்தை நன்னா இருந்து இன்னொரு குழந்தை கொஞ்சம் கஷ்டப்பட்டால் வருத்தமாக இருக்கும். ஒரு பேரன், புள்ள வைத்த பேரன், பொண்ணு வைத்த பேரன், வா ரெண்டு பேருக்கும் மாறுதல் தாத்தா காட்ட மாட்டார், குழந்தைகள் வேணா சொல்லிக்கும். அது மாதிரி அவனுக்கே பையன் பிறந்தான்னா அவ்வளவு செழிப்பு, வளமை, வளமான வாழ்வை தரக்கூடிய அற்புதமான நாமாவளி. இந்த ஒரு நாமாவளியை சொன்னால் நம்ம அந்த அளவுக்கு நம்ம குடும்பக்ஷேமத்தோடு இருப்போம் என்பதை மறைமுகமாக சொல்லுகிறது இந்த நாமாவளி. சொல்லி வளமான வாழ்வை பெறுவோமாக, வளமான குடும்ப சுற்றத்தை பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.